வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொழில்துறையை அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம். வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி கருத்து. மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் தொடர்பில் வெளியான வர்த்தமானி. வழக்கறிஞர் வேடத்தில் வந்தவர் முன்னாள் இராணுவ சிப்பாய். புதுக்கோட்டை படுகொலை சந்தேக நபர் புத்தளத்தில் கைது. ஜப்பானின் முன்னாள் பிரதமர் மீது தாக்குதல் நடத்திய நபருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டை கட்டி எழுப்புவதற்கான வலுவான பொருளாதாரத்தை உருவாக்குவதற்கான அடிப்படை நடவடிக்கைகளை இந்த ஆண்டு வரவு செலவு திட்டம் எடுத்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள சினமன் லைஃப் ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற வரவு செலவு திட்டத்திற்கு பிந்திய உரையாடல் 2025 நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், திவாலான ஒரு நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப உலகின் பல நாடுகள் ஒரு தசாப்தம் எடுத்தாலும் இலங்கை அதிலிருந்து மீள்வதற்கு ஒரு தசாப்தத்திற்கும் குறைவான நேரமே ஆகும் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தொழில்துறையை அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, உற்பத்தி செலவுகளை குறைப்பதன் மூலம் நுகர்வோருக்கு நிவாரணம் வழங்குவதே அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் கூறியுள்ளார். கணேமுல்லே சஞ்சீவ மீது துப்பாக்கி சூடு நடத்திய சந்தேக நபரை நேற்று புத்தளம் பாலாவியல் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கணேசமுல்ல சஞ்சீவ எனப்படும் சஞ்சீவகுமார சமரத்னவின் கொலை குறித்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் தற்போது வழக்கறிஞர் வேடத்தில் வந்து கொலை செய்த நபரை கைது செய்துள்ளனர். 34 வயதுடைய முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் எனப்படும் முன்னாள் கொமாண்டோ படையணியின் முன்னாள் படை சிப்பாய் என தெரிய வந்துள்ளது. வானில் பயணித்த நிலையில் போலீஸ் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதன்படி குறித்த முக்கிய சந்தேக நபர் கடந்த மாதம் 7ஆம் திகதி கல்கிசை வட்டவரப்பல பகுதியில் 2 பேரை சுட்டுக் கொன்ற அதே துப்பாக்கி சூடு நடத்தியவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மாநகர சபை, நகர சபை மற்றும் பிரதேச சபை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 2025 ஜூன் 2ஆம் திகதி முதல் தொடங்க வேண்டும் என்று தெரிவிக்கும் சிறப்பு வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 252ஆம் அத்தியாயத்தின் நகராட்சி மன்றங்களை கட்டளை சட்டத்தின் பிரிவு 10இன் துணை பிரிவு இல் வழங்கப்பட்ட அதிகாரங்களின்படி மேற்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த பௌர்ணமி தினத்தன்று நடைபெற்ற சட்டவிரோத திச விகாரைக்கு எதிரான போராட்டம் குறித்து வாக்குமூலம் பெறுவதற்கு வேலம் சுவாமிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்றைய தினம் பலாலி போலீஸ் நிலையத்திற்கு நண்பகல் 12 மணிக்கு விசாரணைக்கு வருமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. சட்டவிரோத தையிட்டி திச விகாரையானது மக்களது காணிகளை அபகரித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்ட நிலையில் அந்த விகாரையை அகற்றுமாறு கோரி இந்த போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. டிஜிட்டல் அடையாள அட்டையை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் பின் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இதற்கான தரவுகளை பெற்றுக்கொள்ளும் முறைமைகளை தயாரிக்கும் பணிகள் தற்போது இறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பிரதேச செயலகங்களின் செயற்பாடுகள் ஊடாக தரவுகளை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக இணைய மூலமான திட்டம் ஒன்று தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டைக்கான விண்ணப்போரின் நிழல் படம் மற்றும் கைவிரல் அடையாளங்களை பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் கீழ் கண்விழிகள் அடையாளத்தை உள்ளடக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிதாக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிப்போருக்கு முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டையை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் பழைய அடையாள அட்டைகளுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டைகளையும் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் நாட்டிலிருந்து இஸ்ரேலுக்கு 2000 தாதியர்களை அனுப்புவதற்கு எதிர்பார்ப்புள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதுவரை 148 தாதியர்கள் இஸ்ரேலுக்கு பணிக்காக சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 24ஆம் திகதி தாதியர் பணிக்காக செல்லவுள்ள 17 தாதியர்களுக்கான விமான பயண சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி இரணைத்தீவுக்கு அண்மித்த கடற்பகுதியில் 2 படகுகளுடன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 14 இந்திய மீனவர்களுக்கும் தலா 50,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் இதில் முட்குணமுள்ள ஒருவருக்கு 18 மாத கால கட்டாய சிறை தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 9/2/2025 அதிகாலை இரணைத்தீவிற்கு அண்மித்த கடற்பகுதியில் அத்துமீறிய மீன்பிடியில் ஈடுபட்ட 2 இழுவை இந்திய படகுகளையும் அதிலிருந்து 14 இந்திய மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் கைது செய்திருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இந்திய மீனவர்களும் 9/2 அன்று மாலை கிளிநொச்சி மாவட்ட கடற்றொழில் நீரியவள திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டதை அடுத்து குறித்த 14 பேருக்கும் எதிராக வழக்கு பதிவு செய்து அன்றைய தினம் இரவு கிளிநொச்சி மாவட்ட நீதவான் மன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு நேற்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். குறித்த வழக்கானது நேற்றைய நண்பகல் விளக்கத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதில் இழுவை படகுடன் தொடர்புபட்ட 11 பேருக்கு முதலாவது குற்றச்சாட்டுக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 12 மாத சிறையும், இரண்டாவது குற்றச்சாட்டுக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத சிறை தண்டனையும் தலா 50,000 ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டதுடன் செலுத்த தவறின் 6 மாத சிறை தண்டனையும் படகை செலுத்தியமை மற்றும் படகு உரிமை ஆகிய 2 குற்றச்சாட்டுகளுக்கும் தலா 6 மில்லியன் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் தண்டம் செலுத்த தவறின் தலா 6 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று மற்ற படகுடன் தொடர்புடைய 3 பேருக்கு முதலாவது குற்றச்சாட்டுக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 12 மாத சிறை தண்டனையும், இரண்டாவது குற்றச்சாட்டுக்கு 10 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 6 மாத சிறை தண்டனையும் தலா 50,000 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டதுடன் செலுத்த தவறின் 6 மாத சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. இதில் ஏற்கனவே யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் தண்டனை வழங்கப்பட்டு முற்குற்றச்சாட்டு உள்ள ஒருவருக்கு 18 மாத கால கட்டாய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மன்னார் கொன்னையன் குடியிருப்பு பகுதியில் கடந்த 2 தடவைகளுக்கு மேல் கனிய மணல் அகழ்வுக்கு மக்கள் எதிர்ப்பை தெரிவித்த நிலையில் நேற்றைய தினம் மூன்றாவது தடவடியாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் கள விஜயத்தை மேற்கொண்டு கனிய மணல் அகழ்வுக்காக சுற்றுச்சூழல் ஆய்வு அறிக்கையை வழங்க கள விஜயத்தை மேற்கொண்டு வருகை தந்திருந்த போதும் இறுதியில் எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்காத நிலையில் குறித்த குழுவினர் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மன்னார் தீவு பகுதியில் கனியமணல் அகழ்வு முன்னெடுப்பதற்கான ஆய்வுப் பணிகள் கடந்த 2 தடவைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் மக்களின் பலத்த எதிர்ப்புக்கு மத்தியில் வருகை தந்த குழுவினர் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் மணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுப்பவர்களுக்கு எதிராக மன்னார் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் புதன்கிழமை காலை சுமார் 9:30 மணியளவில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு கட்டம் கட்டமாக வருகை தந்திருந்தனர். இதன்போது மாவட்ட செயலக பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படலாம் என்ற நோக்கத்துடன் போலீசார் அப்பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
இந்த நிலையில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைமையில் சுமார் 23 திணைக்களங்கள் தோட்டவழி கொன்னியன் குடியிருப்பு பகுதிக்கு சென்றனர். இதன்போது அப்பகுதியில் நூற்றுக்கணக்கான போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். குறித்த பகுதிக்கு கள விஜயத்தை அதிகாரிகள் மேற்கொண்ட போது அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து பதாதைகளை ஏந்தியவாறு கோஷமிட்டனர். இதன்போது மக்களின் காணிகளின் ஊடாக தனியார் காணிகளில் கனியமணல் பரிசோதனைக்கான கள விஜயத்தை மேற்கொண்டிருந்தனர். இதன்போது மக்களும் தொடர்ந்து எதிர்ப்பை வெளியிட்டிருந்தனர். இதன்போது பொது அமைப்புகளின் தலைவர்கள் VS Sivakaran, மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் அருத்தந்தை ஜெயபாலன் குரூஸ் அடிகளார் உள்ளடங்காக கிராம அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர். செல்ஃபி எடுக்க முயன்ற போது ரயிலில் இருந்து தவறி விழுந்த வெளிநாட்டு பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி சென்ற போடி மெனிக்கே ரயில் இருந்து வெளிநாட்டு பிரஜை தவறி விழுந்துள்ளார். விபத்தில் இறந்தவர் 50 வயதான பெர்சினிமோ ஒல்கா என்ற ரஷ்ய பெண் ஆவர். இறந்தவர் ரஷ்யாவில் இருந்து 12 பேர் கொண்ட குழுவுடன் இலங்கைக்கு சுற்றுலா வந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தொடர்வன வெளிநாட்டு செய்திகள். ஜப்பான் முன்னாள் பிரதமர் புமியோ கிஷா கடந்த 2023ஆம் ஆண்டு வகாயா மாநகரில் உள்ள மீன்பிடி துறைமுகத்தில் பிரசாரத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர் மீது பைப் வெடிகுண்டு வீசப்பட்டது. தாக்குதல் நடத்திய ஜிரியு கிரிமா என்ற வாலிபர் உடனடியாக கைது செய்யப்பட்டார். அவர் மீது கொலை முயற்சி உள்ளிட்ட 5 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பான வழக்கு விசாரணைகள் வகையா மாவட்ட கோர்ட்டில் நடைபெற்று வந்தது. விசாரணையின் ஆரம்பத்தில் தான் குற்றம் செய்யவில்லை என்றும் கிசாவை கொல்லும் நோக்கம் தனக்கு இல்லை என்றும் குற்றவாளி கூறினார். அவ்வழக்கு அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்த நிலையில் நேற்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. ரிஜு ஹியூமா மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபணமானதால் அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.